மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புள்ளி பறக்க தெரிக்க விடுது. களமே அதிருது, அலங்காநல்லூர் அரங்கமே அதிருது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் அந்த வீர தமிழச்சிக்கு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு சைக்கிள் பாருங்க. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. ஏம்மா, ஆமா.
மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வா, மாடு கொண்டு வா.
அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. குரவன் குளம் போசு குரு மாடுப்பா.
விலைக்க, விலைக்க, மாடு.
MSP friends மாடு. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய், வெட்டுப்பா, ஏய், ஏய், வெட்டி விடுப்பா, நீ என்ன பண்ற?
குளமங்கலம் கருப்பையா சார்பாக ஊராட்சி மன்ற
வெளியே போங்கப்பா.
சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாலமேடு வடக்கு தெரு கிருஷ்ணசாமி கோவில் மாடுப்பா.
கேப் வேணாம்ப்பா, ஒட்டி வாங்க நீ.
கரிசல்குளம் தீபக் மாடுப்பா.
தம்பி சொன்னா புரிஞ்சுங்க, தயவு செய்து மாடை ஒட்டி வாங்கப்பா.
ஏய், கரெக்டா இரு.
கொஞ்சம் வேகமா ஒட்டி வாங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு.
ஏன் இவ்வளவு கேப்பு? ஒட்டி வாங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடை ஒட்டி வாங்க.
ஏன்னா கேஸ் விட்டு வராரு குண்டனே. கேஸ் ஆகுது, கெட்ட கேடாகுது. மாடு போட்டா என்ன ஆகுது?
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது பாரு, ஒரு சைக்கிள். என்ன பொசுக்குன்னு கேஸ் தூக்கி வச்சுட்டாரு.
அனுப்புங்க, அனுப்புங்க, மாடு அனுப்பு.
மாடு திருமண ஒருத்தர் பிடிக்கணும், ஒருத்தர் மட்டும். அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தாயத்து சும்மா நின்று அருமையான பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு போன் ஒண்ணு கீழே உங்களுக்கு ஒன் பிளஸ் வந்து வாங்கிக்க காலை அருமையான. ரெங்கராஜபுரம் ஏ கே ஐயாதுரை மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு விழாவினை முன்னின்று நடந்து கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் தலைமை தாங்கி நடந்து கொண்டிருக்கின்ற மாண்பு பத்திரப்பட்ட வணிகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து
மாடை ஒட்டி அனுப்புங்க தம்பி, கேப் போடாதீங்கப்பா, வாங்கப்பா, கொஞ்சம் தள்ளி வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் வீரர்.
பிடிக்காதீங்க.
ரொம்ப பிடிக்காம பிடிக்க போறது. சூப்பர் மாடு. அதன் பொதுமான தனசேகர் சிறப்பா பரிசு வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கண்டுபிடினா 10 10 பேர்.
ரொம்ப பிடிக்காம பிடிக்க தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பொதும்பு ஒன்றிய செயலாளர் தனசேகர் வழங்கும் உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கொஞ்சம் செந்தில் மாடுப்பா.
விழா கமிட்டி பாதியிலிருந்து அவர் பிடிச்சாருன்னு அவர் அலிகேட் பண்றாரு.
மாடுபிடி வீரர் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
வருதுங்க.
சிறப்பான முறையில் அனைத்து சேனலுக்கும் லைவ் கொடுத்துட்டு இருக்க கிரியா போட்டோகிராபி சித்தார்த் விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அந்த மாட்டுக்கு நேரா இருக்க இடத்துல நிக்காதீங்க.
தொடர்ந்து இந்த விழா சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு.
மாடுபிடி வீரர்கள்
விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. மதுரை மாவட்டம் வள்ளுவர் நொண்டிச்சாமி மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு கேஸ் பொதும்பு அண்ணன் ஒன்றிய செயலாளர் பொதும்பு அண்ணன் சார்பாக சிறப்பு ஒரு கேஸ்.
ஆள் ஏன்பா உட்கார்ந்து?
காட்டுப்பட்டி அசால் மாடுபிடி வீரர் சந்தோஷ் மாடு.
மாடை பிடிச்சு வீட்டுல விளையாடுங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
இங்க வந்து விளையாடக்கூடாது
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு மாண்பு சட்டமன்ற
சார். கோச்சுக்கிறாம கோச்சுக்கிறாம காவல்துறையினர் வந்து இந்த மாடை தள்ளி தள்ளி வர்றாங்க பசங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வர சொல்லுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் பூச்சம்பட்டி சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்பு
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்ப மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
இந்த வெளி
இந்த மாயபுரம்
தயவு செய்து மாட்டு ஒரு 4 பேர் மட்டும் விடுங்க. கொஞ்சம் ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு வரலைன்னா அது அங்க அந்த பகுதியில் இருக்க காவல் மாடு அப்புறம் உள்ள தள்ளி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்
உள்ள தள்ளி
மாடு சூப்பர் மாடு. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் செயலாளர் அண்ணன் தனசேகர் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு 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 தாரிப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் காவல் வேல்முருகன் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காவல்துறையினர் மாட்டை பூரா உள்ள தள்ளி விடுங்க.
சோழவந்தான் நடுக்கிற
தயவுசெய்து பிறவாடியில் இருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்கள்
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வேகமாக அனுப்பும்படி விழா
மாண்பு அமைச்சர்களும்
பிறவாடியில மாடு ஒட்டி ஒட்டி அனுப்புங்க. 4 மாடு தான் நிக்குது. பின்னாடி ஏப்பா ஒட்டி ஒட்டி அனுப்ப
புழுதி மாண்புமிகு பத்திரப்பதி வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிறவாடியில மாடை கொஞ்சம் ஒட்டி அனுப்புங்க.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு.
தயவுசெய்து மாடு வேகமாக கொண்டு வருவோம்.
கேப் இவ்வளவு கேப்பா இருக்கு.
சூப்பர் மாடு. அருமையான புழுதி பறக்க தெறிக்க விடுது.
அதிகாரிகள் மாட்டை வேகமாக அனுப்பி வைக்க வேண்டும்.
புழுதி பறக்க தெறிக்க விடுது. வீரரா காயம் பத்திர முடிஞ்ச தொட்டு பாருங்க பொழுது ஒரு பேர் உணர மாட்டீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நீங்க 1000 மாடை கலந்த மாதிரி தெரியல. ஏய் ஒட்டி ஒட்டி அனுப்புங்கப்பா.
புதூர் வழக்கறிஞர் ராகவன் திமுக மாவட்ட சார்பா சம்பக்குடி பாலசெல்ல முனியாண்டி மாடுப்பான்.
ஏ மாட்டு உரிமையாளர்
மாடு வெற்றி பெற்ற மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு
தம்பி, இவ்வளவு கேப்பு வேண்டாம். மாட்டை ஒட்டி ஒட்டி அனுப்புங்க. அப்பதான் நிறைய மாடை காட்ட முடியும்.
இந்த வீரர்களுக்கு பன்னீர் கொடுக்கிற இடத்துக்கு ஒரு 4 பேர் போங்க.
மாடு நிறைய இருக்கு. மாட்டு வேகமாக கொண்டு வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது. புலியில திருப்தியில மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பேசி கொடுக்குறவங்க துண்டு ஒருத்தருக்கு மட்டும் கழுத்துல போட்டு அனுப்புங்க. ஒருத்தருக்கு மட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ்.
மாட்டு உரிமையாளர்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. பூசை மேயர் முத்துமாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் செயலாளர் சுனாமிப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
கொஞ்சம் வேகமா ஒத்துழைப்பு.
அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. அங்கே போய் நீங்க வந்து ஒரு கேஸ் கோயில் நாகராஜன் மாடுப்பான்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்பு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாட்டு உரிமையாளர் கையில வந்து கமிட்டிட்ட கொடுத்து மேல ஏறாத மாட்டு
வாடிப்பட்டி மனோஜ் மாடு மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் பிடிச்சி பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாட்டு மாட்டு
வாழை பிடிக்காதீங்க
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு இழுத்து
உரிமையாளர், வாழை பிடிக்காதீங்க.
மதுரை மாவட்டம் MFC Yogesh மாடுப்பான்.
கொண்டாங்க. இவ்வளவு கேப்பு விடாதீங்க.
கூப்பிட்டா வர்றாங்க, போயிட்டாங்க. காசு
நீ வாங்க, பக்கத்துல வாங்க.
மாண்பு அமைச்சர்களும் தங்க காசு கண்ணாடி போடு.
நீ பக்கத்துல வந்துருங்க.
அழகு அழகா சூப்பர் மாடு. அவருக்கு அவருக்கு
வாயா, வாயா, வாயா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
நீ கையில பிடிச்ச மாதிரி அப்படியே கொண்டாயா.
வாடிப்பட்டி சிதம்பரம் பால் பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே கொண்டாடு தம்பி. அது யாருமா? ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு கேஸ் மாண்பு அமைச்சர்கள் கேட்டு பாரு.
தம்பி தம்பி வேகமா கொண்டாயா.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாண்பு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய்
ஐ
வரீங்க, எதுக்கு வரீங்கன்னு தெரியல. அந்த மாடை கொண்டாட முடியல. ஏய் பக்கத்துல கொண்டாயா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெற்றி செல் சார்பாக ரிக்ஷாவுக்கு பரிசு.
தம்பி வரீங்க, வேகமா கொண்டாயா.
மாண்பு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ். முள்ளிப்பாளையம் கேபிள் ராஜசர்வம் வந்த மாடுப்பா சிட்டு.
ஓட்டி வாங்கப்பா.
இந்த மாடு
தம்பி வேகமா கொண்டாங்க.
விழா கமிட்டி, விழா கமிட்டி, மாட்டுக்கு எதுக்கு இத்தனை பேர் அலோ பண்றீங்க? நீங்க ஆள் போட்டு ஸ்டாப் பண்ணுங்க.
தம்பி தம்பி வாங்க வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும். விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி.
தம்பி சிலம்பு, எப்பா சிலம்பு, 188, 188 சிலம்பு,
மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வராங்க காலை உரிமையாளர், காலை
188 சிலம்புங்கய்யா.
மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு கேஸ் சுரேஷ் பிச்சை மாடு.
உரிமையாளர் மாட்டு
மாடு விடுகிற சிலம்பு.
ஆனால் பொதுமு தனசேகர் வழங்கும்
இருந்தா அவங்க தான் வராங்க. பின்னாடி வராங்க. கண்ட்ரோல் பண்ணி
தம்பி
ஆக்கோவில்பட்டி பேச்சியம்மன் கோயில் பூசாரி நம்பிராஜன் மாடுப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு
உரிமையாளர் தம்பி
தம்பி தம்பி விட்டு தம்பி காவல் விட்டு தம்பி.
காலை உரிமையாளர் மாடை பிடிக்க முடியலன்னா நீங்க எதுக்கு பின்னாடி வந்து வாடிக்கை கொண்டாடுறீங்க? தயவு செஞ்சு உத்தரவு போடுவோமா? பின்னாடி நிறைய மாடு அவுக்காம இருக்கு. காலை உரிமையாளர் கயிறு போடலன்னா அந்த பக்கம் பாருங்க, எல்லாம் கூட அந்த பக்கம்.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
கொண்டு வாங்க.
நினைவாக கண்ணன் ரேடியோஸ் மாடு குட்டிப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு. ராமச்சந்திரன் மாடு. தயவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் சொல்ற கேளுங்க. விழா கமிட்டி பின்னாடியும் போய் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து மாடை வேகமா அனுப்புன்னு சொன்னார் அண்ணன். ரொம்ப நேரமா எல்லாருமே இங்கே நிக்காதீங்க, பின்னாடி கொஞ்சம் போய் 10 பேர் போங்க பின்னாடி.
தம்பி
விழா கமிட்டி ஒரு மாட்டுக்கு 3 பேர் மட்டும் சொல்லி விழா கமிட்டி PSR அரிசி கடை வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் கமிட்டிட்ட கயிறை கொடுத்துருங்க. நீங்க
தம்பி மாட்டுக்கு முன்னாடி போய் கயிறு போடாதீங்க.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
மாட்டை கயிறோட விடாதீங்க
அழகநல்லூர் அருண் சரவணன் இருப்பான்.
விழா கமிட்டி இனி ஒரு காலை கூட 3 பேத்துக்கு மேல வந்தாங்கன்னா அதோட நிறுத்திடுவோங்க.
தம்பி.
நம்மளை வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாது விட்டுறாது விட்டுறாது. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அடுத்த வர மாட்டுக்கு குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. பொதுமை ஜெயம் அரிசரி சக்திவேல் மாடு கருடா மாடு சூப்பர் மாடு. ஒரு கேஸ் தேவை ஒண்ணு ஒரு கேஸ்
உங்க இங்க அவுக்க முடியாது. போப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கயிறு மாட்டுக்காரன் கயிறு
தம்பி இந்த மாடை ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க.
மாட்டை கொண்டு வாங்க, மாட்டை கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க. அப்பதான் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு கழட்டி விடலாம். சீக்கிரம் வாங்க, ஒட்டி ஒட்டி வாங்கப்பா.
கயிறு மேல கொடுத்துருப்பா. மாட்டு உரிமையாளர் கமிட்டியில கயிறு கொடுத்து மாடு அவுக்குற இருக்கிற நீ உள்ள வெளியே போயிரு.
நல்லா ஒட்டி வாங்க.
நீ வெளியே போயிருப்பா, வெளியே போயிரு, வெளியே போயிரு.
கேப் விடாம வாங்க, கேப் விடாம வாங்க.
பண்ணக்குடி கோடீஸ்வரன் அமமுக அலங்கி கொண்டே செல்லும் பண்ண மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுது பார், தொட்டு பார். அழகு அழகா சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். AK Kannan மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, AK Kannan மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஏய் மாடு கொண்டு வாப்பா. ஏய் நேரம் ஆகிட்டு இருக்கு. யாருப்பா பரவாயில்ல கொண்டாப்பா மாடு உரிமையாளரு.
மரப்பட்டி ராமகுடி ஐயனார் கோயில் மாடுப்பா.
லைட்டை கொடுப்பா.
மாடை கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும்.
மாடு வரட்டும், மாடு வரட்டும். தம்பி மாடு மேல.
மாடா வீரன் பார்த்தலாம். விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மரப்படி இரும்பாடி கரண தாண்டி கோயில் மாடுப்பா. இரும்பாடி கரண தாண்டி கோயில் மாடு. என்ன போன
ஏய் மாட்டை இழுப்பா உள்ள.
ஒரு செல்போன், சின்ன செல்போன் இருக்கு, யாரும் வந்து எடுத்துக்கங்க. மரணப்படி கோயில் மாடுப்பா. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பா. ஐயப்பன் சார் கார்த்திக் மாடுப்பா. புல்லட் பாய்ஸ் மாடு. அழகு அழகா சூப்பர் மாடு, பறக்க விடுது.
மாடு பிடி
இன்னும் ஒரே ஒரு பிரிமிட் எக்ஸ்ட்ரா பிடிச்ச தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கொண்டப்பா, கொண்டப்பா மாட்டை.
வாடிப்பட்டி பால்பாண்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வரட்டேன், மாடு வரட்டேன். மாடு உரிமையாளர் கொஞ்சம் வேகமா.
மாடுபிடி வீரர் வெற்றி.
அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டும்.
தம்பி கொம்பு பிடிக்க தம்பி, பஸ் வாங்கி தம்பி, நம்ம கொம்பு பிடிக்க கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
எப்பா மாடு உரிமையாளர் வெளியே போங்க.
யார் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
ஒண்ணும் செய்ய முடியாது. திருப்பதி இப்படிலாம் மாடு வந்து அவங்க முடியாதுப்பா. நீ வேகமா டோக்கனை கொடுத்து வாசிக்க சொல்லுப்பா. மாடு கையில மேல கொடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க.
மாடுபிடி வீரர் ஒதுங்க. மாடுபிடி வீரர் புரியா புரியா புரியா.
151 வெளியேத்துங்க.
மாட்டை
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார்,
மாட்டை பிடிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நல்ல மாடியா.
இந்த ஒருத்தருக்கு அடிபட்டு இருக்குது, கொஞ்சம் இருங்க.
கமிட்டி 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 ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
ஏய் அடுத்த மாடு ஏத்து.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க.
புரிஞ்சு பார், தொட்டு பார்.
அண்ணே ஒரு நிமிஷம் மாடு கலத்தவனா கொஞ்சம் இருங்க.
குறும்பா அவங்க அழகு ரஞ்சித் ராம் மாடு குறும்பா.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
இதான் இதான் மேடம்.
அடிபட்டவருக்கு வெளியேற்றணும்ல.
அண்ணே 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 ஒரு நிமிஷம் இருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அவரை கூட்டு போட்டோம். என்ன சரியா இருக்கா அவருக்கு?
எப்பா ஏய் மாடு பிடிப்பா. ஏய் நீ அவுத்துடுப்பா.
டைம் முடிஞ்சுங்க. இந்த ரவுண்ட் முடிஞ்சு அடுத்த ரவுண்ட் கூப்பிடுங்க.
ஏய் சதீஷ், ஏய் மாடு உள்ள விடுப்பா.
மேடம் ஒரு மாடு மட்டும் உள்ள வந்துச்சு மேடம். இது ஒன்னே ஒண்ணு உள்ள வந்து நிக்குது மேடம்.
நாங்க சொன்னா கேளுங்க.
அண்ணே லாக் பண்ணுங்க, வேணாண்ணே வேணாம், லாக் பண்ணுங்க. ரெண்டாவது கேட்டு அடிக்குது மேடம், லாக் பண்ணுங்க. அண்ணே சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
இந்த மாட்டோட இந்த சுற்று முடிஞ்சுங்க.
வெள்ளை சட்டை
இந்த மாட்டோடு
இந்த மாடை விடாதீங்கன்னு சொல்லியாச்சு.
வெள்ளை சட்டை
இந்த சுற்று முடிவெட்டுறது.
யார் மாடுப்பாரு?
மாட்டை வெளியேற்றுங்க.
துறையூர் பழனி நினைவாக தனபால் மாடுப்பா.
உதயத்துறை பல்வேறு நினைவாக தனபால் மாடு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வாங்க.
இந்த சுற்று முடிஞ்சுப்போம். அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வந்து உடனே வேகமா வாங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த சுற்று முடிவடைந்தது. அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் உடனே வாங்க.